பிரசங்கம் என்ன என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு வருவதை ஜனங்கள் பார்க்கும்படி அறிவுறுத்தப்பட்ட செய்தி. அதே சூழ்நிலையில ஏன் அந்த மனிதன் இந்த சிலுவையை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று கேட்கப்பட்ட சந்தேக கேள்வி. மூன்றாவது, அவன் மரித்தால் எனக்கு என்ன, அல்லது அவன் யார் என்றே தெரியாது என்று சொன்ன வேதக்காரர்களுடைய அவதூஷணமான கேள்விகளுக்கு என்று மூன்று தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்று நாம் பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி மிக வேதனையோடு ஒரு காரியத்தை பதிவிடுகிறார். அவரை போல ஒரு நல்ல மனிதன் இந்த பூமியிலே காணப்படவில்லை என்றும், ஒரே பேரான குமாரன் என்ற ஒரே காரணத்துக்காக அவர் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து அவரை மறுதளித்தவர்கள் நம்முடைய சொந்த ஜனங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். அதே ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பனிரெண்டு வசனங்களை பார்க்கும்போது மறுதளிக்க போகிறவர்களும் நாம் தான் என்று சொல்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர் வரப்போகிறார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவருடைய வருகைக்கு முன்பு சொல்லுகிறார். நமக்கு ஒரு குமாரன் வருவார், அவரை மறுதளிக்க போகிறது நாம் தான் என்று அப்போது தம்மையும் சேர்த்து அவர் அறிக்கையிட்டதை நாம் பார்க்கிறோம். இந்த மூன்றுக்கும் இணையான ஒரு கேள்வியை நான் உங்கள் மத்தியிலே வைத்து அதை கர்த்தருடைய வார்த்தையாக மாற்றிக் கொடுக்க விரும்புகிறேன். சந்தேக கேள்வி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறது. இந்த சந்தேக கேள்விக்கு இன்னொரு பெயர் விட வேண்டும் என்று சொன்னால் வில்லங்கமான கேள்வி. முதலாவது பார்க்கும்போது இந்த வார்த்தை எப்போது பண்ணுவீங்க, எப்போது பண்ணுவீங்க, தப்பாய் நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தை தப்பாகத்தான் தோன்றும். அதாவது அசாதாரணமான சூழ்நிலையை எப்போது உண்டு பண்ணி கொண்டிருக்கிற அசுத்தம் நிறைந்த மனிதர்களுடைய வாழ்க்கை, ஆஹ் அவர்களுடைய கூடாரத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போது பண்ணுவீர்கள் மொட்டையா கேட்கும்போது இது இதனுடைய கேள்வி, அதாவது நான் உங்களை பார்த்து கேட்கும்போது நீங்க கேட்குறீங்க, யாரை பார்த்து இந்த கேள்வியை கேட்குறீங்க, எப்போது நீங்க அது என்ன பேச்சு, உங்களை மாதிரி என்ன நினைச்சீங்களா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு சொல்லுகிறது சரியான விதத்தில் இல்லையே, நீ கேட்கிற கேள்வி சரியான விதத்தில் இல்லையே. ரெண்டாவது என்ன அர்த்தத்துல கேட்கிற, இந்த இரண்டுக்குமான பதில் சொல்லுகிறது இல்ல இல்ல எப்போது இயேசுவை அறிக்கை பண்ணுவீங்கன்னு கேட்கிற. இதான் தெரியுதா நம்ம எதிர் புதிரான கேள்வி, அல்லது ஹம் ஏதோ கேட்கணும் ஆனா அதை பிரச்சனை உண்டு பண்ணணும் என்பதற்கு முதல் கேள்வி வருகிறது, எப்போது பண்ணுவீங்க.
இந்த கேள்விய தெளிவாய் ஒருவர் கேட்கிறார். அது தவறோ சரியோ, தான் அதற்கு உட்பட்டவன் அல்ல என்பதை நடிக்கலாம் அல்லது உண்மையாகவே சொல்லலாம். அவர் சொல்றாரு, சரியான விதத்துல இல்லையே, உன் பேச்சு சரியில்லையே, வேற வண்டி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது, இல்ல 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 நான் அப்படி கேட்க வரல, இயேசுவை எப்போது அறிக்கை பண்ணுவீங்க? இதுதான் சரியான கேள்வி. இன்னைக்கு விசுவாச வாழ்க்கையில எத்தனையோ பேர் நம்மிடத்துல இயேசு ஏன் மரித்தார் அப்படின்னு கேட்கிறவர்கள் நிறைய புறஜாதியார் உண்டு. எதுக்கு மரிச்சாரு அப்படின்னு கேட்கும்போது நமக்கு முன்னாடி ஒரு பெரிய கண்ணீர் அஞ்சலி அப்படி ஒரு போஸ்டர் இருக்கும். நம்ம சொல்லுவோம், அவரு எதுக்கு செத்தாரோ தெரியல. ஆனால் ஏன் நான் இதை கேட்கலப்பா, உங்க இயேசு எதற்காக மரித்தார் கேட்கிறேன். இப்ப நம்ம சொல்லுவோம்ல, கேட்கிறத தெளிவா கேளப்பா. இந்த கேள்விக்கு இன்னொன்னு சொல்றேன், நீ எல்லாம் எதுக்கு கோயிலுக்கு வர, நீ எல்லாம் எதுக்கு சர்ச்சுக்கு வர அப்படின்னு கேட்கிற நிறைய விசுவாச குடும்பங்கள் இன்னும் பெருகி கொண்டிருக்கிற இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பெருகிட்டு இருக்கு. தப்பு எங்க இருக்கு தெரியுமா? நம்ம இடத்துல தான் இருக்காது. ஆரம்ப புள்ளி என்று சொல்லுகிற நீங்களும் நானும், தலைமுறை தலைமுறை கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற நீங்களும் நானும், முளை முதல் தலைமுறை கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற நாமும் செய்கிற தவறு என்று தவறாகவே தான் பூமிக்குள் சுச்சரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசுவை நீங்களும் நானும் அறிக்கை பண்ணாத வரை இந்த பூமி ஒரு காலமும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாது. அதற்கு ஆதாரமாக நான் அந்த வசனத்தை காண்பிக்க, நீங்க பரிசுத்த வேதாகமம் திருப்ப வேண்டாம். கையில இருக்கிற புக்கை திருப்பிக்கிட்டீங்கன்னா பின்னாடி ஒரு வசனம் இருக்கு, எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். புக்கு ரெட் கலர் புக்ல இருக்காதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? நீ வேணா திருப்பிக்கோ. கலாத்தியர் ஆறு பதினாலு, இருநூத்தி அறுபத்தி ரெண்டாவது பக்கம், புதிய ஏற்பாட்டுல இருநூத்தி அறுபத்தி ரெண்டாவது பக்கம். புக்கு இந்த பச்சை கலர் புக் இல்லாதவங்க பரிசுத்த வேதாகமத்தை திருப்பிக்கோங்க. புதிய ஏற்பாட்டில் இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது பக்கம், கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிக்கலாம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்துக்கு சிறையில் அறையுண்டிருக்கிறேன், சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். இந்த வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, சிலுவையை குறித்தே அல்லாமல், அது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. இத கலாத்தியர் பட்டணத்துக்கு எழுதும்போது பவுல் ரொம்ப வியாகுலத்தோடு எழுதினார். அது ஜனங்களுக்கு போய் சேர்ந்தபோது அவங்க நினைச்சாங்க, ஓ, இயேசுவை நம்ம இப்படிதான் அறிமுகப்படுத்தணுமா?
இயேசுவை குறித்து அறிக்கை இப்படிதான் நாம் செய்ய வேண்டுமா, அல்லது இப்போதுதான் நாம் அறிக்கை பண்ண வேண்டுமா என்று அவர்கள் உணர்ந்த போது தீவிரித்து போய் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையே இல்லாமல், அதாவது நான் சொல்லுவேன், இந்த சிலுவை குறித்தல்ல, இயேசு தொங்கின சிலுவையை குறித்தே அல்லாமல், அந்த சிலுவையை மட்டும்தான் நான் பேசுவேன். ஆனா அந்த சிலுவையினாலே நான் மேன்மை பாராட்டாது இருப்பேனாக. அப்ப எப்போது பண்ணுவீங்க? இப்ப நான் கேட்கிறேன், இதெல்லாம் சொல்லிட்டு கேட்க, இப்போ இயேசுவை எப்போது அறிக்கை பண்ண போகிறோம்? என்னையும் சேர்த்தான். அதாவது நான் முன்ன பிரசங்கம் பண்றதுனால உங்களை பார்த்து அந்த கேள்வி கேட்டது போல இருக்காரு. இப்ப இயேசு என்ன பார்த்து கேட்காரு, ஏன் நான் உனக்காக மரித்தேனே, நீ எனக்காய் என்ன செய்தாய்? எப்போது நான் உனக்காய் மரித்தேன் என்று ஒரு ஊழியக்காரனாக அநேக ஜனத்துக்கு நீ போய் அறிக்கை பண்ண போகிறாய். அதற்கான பதில் என்னிடத்தில் இருக்க வேண்டும். அதே போல மகாபலிபீடத்தை நோக்கி உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரிடத்திலும் அதற்கான பதில் என்ன செய்யணும்? கண்டிப்பா இருக்கணும். ரெண்டாவது, எப்போது செய்வீங்க? இதுவும் என்ன கேள்வி? ஆமா, அதாவது பேச்சுக்கு உகந்ததா இல்லாத ஒரு வார்த்தை, அது பேசுவதற்கு ஏற்ற நடைமுறைக்குரிய வார்த்தை வாக்கியமும் அல்ல. எப்போ செய்வீங்க? உடனே இந்த மனுஷன் சொல்றாரு, இந்த பேச்செல்லாம் வேற யாருக்கிட்டையாவது வச்சுக்கோ, இந்த மாதிரி ஆட்க, அதான் உன்ன மாதிரி ஆளுலாம் எனக்கு தேவையே இல்லை, போயிட்டே இருக்கலாம், நீ என் பக்கம் வந்துடாத இனிமே அப்படின்னு சொல்லி. இல்ல இல்ல இல்ல, இயேசுவை எப்போது என்னுடைய அல்லது உங்களுடைய ஆண்டவர் என்று சொல்லி நீங்க பிரசித்தம் செய்வீங்க அப்படின்னு கேட்க. இப்ப உலகத்துல கிறிஸ்தவர்கள் கேள்வி கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு எந்த கிறிஸ்தவங்களும் இயேசு எதற்காக மரித்தான்னு கேட்க மாட்டாங்க. கேட்டா அதோட முடிஞ்சது, மறுதளிச்சதுக்கான அர்த்தம். ஆனா புறஜாதியார் கேட்பாங்க, நீங்க எப்போ இயேசு எனக்காக மரித்தார் என்கிட்ட சொல்ல போறீங்க? எத்தனை ஆண்டு காலங்கள் இயேசு உங்களுக்காக மரித்தார் நீங்க சொல்ல போறீங்க? இப்ப எத்தனையோ பேரு ஆலயத்துக்கு கிளம்பும் போது இந்த கேள்வி நேற்றோ இன்றோ முந்தின நாளோ வந்திருக்கலாம். அல்லது தபசு காலம் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு எனக்கும் டேட்டு தெரியாம இருக்கலாம். ஆனா புறஜாதியாருக்கு என்ன செய்யும், என்னைக்கு தபசு காலம் நமக்கு நாற்பது நாள் தபசு காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியும். அதுக்கு அவங்க ஒரு பெயர் சொல்லுவாங்க, இயேசுவே சிலுவையில் அறைந்த நாற்பது நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அவங்களை போய் திருத்த முடியாது, நம்ம அப்படித்தான் சொல்லி வச்சிருக்கோம். இயேசுவை சிலுவையில் அறைந்த நாற்பது நாள் தான் அந்த நாளுன்னு சொல்லி வச்சிருக்கோம். அதனால அவங்க மாத்திட்டாங்க, இயேசுவே நாற்பது நாள் சிலுவையில் அறைந்த நாட்கள்.
நாற்பது நாள் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே நமக்காக அவர் மேற்கொண்ட உபவாசம் தான் நாற்பது நாள். அந்த நாற்பது நாள் முடிஞ்ச பிறகுதான் சிலுவைக்கு என்ன செய்றார் இயேசு போறார். நாற்பது நாள் சிலுவையில இயேசு அறையல யாரும். ஒருவேளை என்னை போல நம்மை போல கிறிஸ்தவர்கள் வேணா நாற்பது நாள் இல்ல, வாழ்ற நாள் பூரா அவரை சிலுவையில் அறையலாம். அதனாலதான் கேட்கேன், எப்போ செய்வீங்க? இல்ல இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்றும் உங்களுக்காக மரித்தார் என்றும் எப்போது இயேசுவை பிரசித்தம் செய்வீங்க? அதற்கு ஆதாரமாக பார்க்கும்போது எல்லாரும் திருப்பிக் கொள்ளலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை யாவரும் திருப்பிக் கொள்வோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இப்ப பழைய ஏற்பாட்டுல எண்ணூத்தி அறுபதாவது பக்கம். பழைய ஏற்பாட்டுல எண்ணூத்தி அறுபது. முந்தின புஸ்தகம் போ, முந்தின புக்கு போ, முன்னாடி முன்னாடி. ஆஹ் எண்ணூத்தி அறுபது ஐந்தாம் வசனம் எடுத்தாச்சா? குட்டீஸ்லாம் எடுத்தாச்சா? ஆஹ் எண்ணூத்தி அறுபதாவது பக்கம். யாவரும் சேர்ந்து வாசிப்போம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எப்போது செய்வீங்க? அவருடைய தழும்புகளினாலே நானும் நீங்களும் குணமாகிறோம். நாம் குணமாக்கப்படுவோம். குணமாக்கப்படும்படிதான் இயேசு சிலுவையிலே மரித்தார் என்று இயேசுவினுடைய பாடுகளையும் மரணத்தையும் சிலுவையில் தொங்குகிறதை பிரசித்தம் செய்ய போகிறோம். அப்ப இந்த பிரசித்தம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், என்னுடைய மீறுதல் அவருடைய காயமாக மாறுகிறது, என்னுடைய அக்கிரமம் அவரை நொறுக்குகிறது, எனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படி அவர் இந்த பூமியில உண்மையாய் நிலைத்ததினால் அவர் ஆக்கினைக்கு உட்படுத்தப்பட்டார். அதனால் வந்த அவருடைய தழும்புகள்னால நான் என்ன செய்யறேன்? சுகமாகிறேன். எத்தனை வருட காலங்கள் நமக்கு இந்த வார்த்தைகள் வந்தாலும் அது போதாது, போதாது, போதாது. ஆனால் ஒரு தடவை ஒரு மனிதன் தம் உள்ளத்தை குத்தப்பட்டு இயேசுனுடைய பாடுகள், அவருடைய சகிப்புத்தன்மை, என்னை மன்னித்தாரே, கள்ளரையும் நேசித்தாரே, மரணத்தின் தருவாயிலும் ஒன்றும் பேசாத ஆட்டுக்குட்டியை போல தொங்கிக் கொண்டிருந்தாரே, அந்த இரக்கமும் நிதானமும் நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்குள் இருக்குமே ஆனால், நான் ஏற்கனவே முந்தின நாட்களை சொன்னது போல, இனிமே நம்ம இந்த துக்க நாள ஆலயத்துல கொண்டாடாம வியாதிப்பட்டவர்களுக்காக இந்த கிறிஸ்துவனுடைய பாடுகளை அவர்களுக்காக நம்மால் சமர்ப்பிக்க முடியும், அவர்களுக்காக நாம் அர்ப்பணிக்க முடியும். ஆராதனை என்பது முறைமை நமக்கு கொடுக்கப்பட்டதுதான். அதற்காக நீங்கள் ஆலயத்துக்கு வராமல் தெருவில் நின்னுங்கள் என்று சொல்ல வரல. நாம் நாற்பது நாட்களும் எத்தனை பேருக்கு இயேசுவினுடைய அந்த நாற்பது நாள் உபவாசத்தை நாம் நியாயப்படுத்தி அவர்களுக்கு உங்களுக்கும் உண்டுன்னு காண்பித்திருக்கிறோம். எத்தனை பேருக்காக நாம் அங்கும் இங்கும் அலையாமல் இயேசுனுடைய அன்பை மட்டுமே சுமந்து கொண்டு உலகத்துக்குள் சுற்றி திரிந்திருக்கிறோம். அதனாலதான் கேட்கிறேன், எப்போது செய்வீங்க? இது இயேசுனுடைய கேள்வியும் அதுதான். என்னிடத்திலும் உங்களிடத்திலும் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் கேட்கிற கேள்வி அதுதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு வேண்டுமானால் இந்த வருஷத்தோடு முடிந்து போகலாம். ஆனால் இயேசுனுடைய மரணம் என்பது அவர் கடைசி வருகை நிமிடத்தின் கடைசி நிமிடம் வரைக்கும் அவருடைய மரணம் என்ன என்ன செய்யப்படும்? நினைவு கூறப்படதான் செய்யும் இந்த பூமியிலே. ஆனால் நம்முடைய சந்ததிக்கு எதை நாம் கொடுத்து போகிறோம், எதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம்? என்னோட முடிஞ்சது, அடுத்து என் பிள்ளை பார்த்துக்கோ. இல்ல, நாம் செய்யாத பணியை நாம் பிள்ளைகள் ஒரு நாளும் செய்ய முடியாது. நாம் கிறிஸ்துவினிடத்தில் வைராக்கியம் பாராட்டாமல் நம்ம பிள்ளைகள் இயேசுவினிடத்தில் வைராக்கியம் பாராட்ட முடியாது. நீங்க சொல்லலாம், அது சொல்றது சரிதான், அது சொல்றது உண்மைதான் அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நம்ம தகப்பனும் தாயும் ஆலயத்துக்கே போகல, ஒரு நாள் கூட ஆலயத்துக்கு போகல. நம்ம தகப்பனும் தாயும் புற மதத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். அவங்க ஒரு நாள் கூட பைபிளை திறந்து, இந்த வசனம் இதிலே இருக்கிறது, இந்த வார்த்தை இப்படி இருக்கிறது, இது இதை சொல்லுகிறது, நான் இப்படி இருக்கிறேன், நீயும் இப்படி இருக்க வேண்டும் என்று எனக்கு யாரும் கற்றுத்தரவில்லை, அதனால் நான் தேவனுக்கு வைராக்கியம் பாராட்டுகிறேன் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பழையவர்களை பேசுகிறோம். இன்னைக்கு நம்ம நம்ம பிள்ளைக்கு சொல்லலைன்னா நம்ம காலத்துக்கு பிறகு நம்ம பிள்ளை நம்மளை என்ன செய்யும்? நம்ம சொல்லிட்டு இருக்க குற்றம் சாட்டை விடவும் இது அதிகமாக நம்மை குற்றம் சாட்டி கொண்டிருக்கும். நம்முடைய பிள்ளைகளிடத்திலே நாம் உறவாடவில்லை என்று சொன்னால் இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் நமக்காகவும் நம்முடைய சந்ததிக்காகத்தான் மரித்தார் என்பதை நாம் சொல்லவே முடியாது.
ஆராதனை என்பது அதாவது இது ஒரு பெரிய நிகழ்வு, பண்டிகை நாட்கள் கிடையாது. ஒவ்வொருவரும் தன் உள்ளத்தினால் அவரை நேசித்து புறம்பே தள்ளாத நாட்கள் தான் இந்த புனித வெள்ளி நாள். இந்த வெள்ளி என்பது இயேசு மரித்தது புனிதமான ஒரு மனிதன் நமக்காக மரித்ததினால்தான் வெள்ளிக்கு புனிதம் என்கிற பெயர் வந்தது. அப்ப ரெண்டாவது முடித்திருக்கிறேன். இப்ப மூன்றாவது பார்க்கும்போது எப்போது ஏமாற்றுவீங்க, எப்போ ஏமாத்துவீங்க? இந்த கேள்வி எல்லாருக்கும் கோவம் வரும். எப்போ ஏமாத்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம செய்த பாவம் தெரிஞ்சு போச்சோ, நான் யாரெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கேன், யாரெல்லாம் நம்ப வச்சு மோசம் போய்கிட்டு இருக்கேங்கிற தெரிஞ்சுட்டோ. இப்ப இந்த நிமிஷமும் இந்த இடத்துல இருந்து இன்னும் ஆளை பத்தி விடலைன்னா நம்ம ஏமாத்துறது தெரிஞ்சிரும் நினைக்கிறவர்களுக்கு கோபம் வரலாம். ஒரு சிலர் அந்த இடத்த விட்டு எப்போ ஏமாத்துவீங்கன்னு கேட்டோன்னா அந்த இடத்த விட்டு ஓடி போகலாம். ஆனால் நாம் நாள் தயவு செய்து தூரமா போயிரும். எனக்கு கோபம் வந்துச்சு அல்லது நான் டென்ஷன் ஆனான்னா நீ உயிரோட இருக்க மாட்டேன். உன்னை உன் பழைய கதை உன் குடும்ப கதை அவ்வளத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு பேசுகிற மாம்சத்துக்கு ரீதியான மனிதனுக்கு முன்பு நின்று கேட்கிற கேள்விதான் எப்போது ஏமாத்துவீங்க? எப்போது ஏமாத்திட்டே தான் இருப்பீங்களா? இல்ல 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 இல்ல. எனக்கு தேவையான ஒருவனை நான் ஏமாத்துறேன், எனக்கு எது தேவையோ அதை அடையும்படி அவனை நான் ஏமாத்துறேன். உனக்கு என்ன வந்துச்சு? நான் ஏமாத்துறதுனால உனக்கு என்ன நட்டம்? உனக்கு பிடிக்கலையா தூர போ. நான் ஏமாற்றுகிற ஒருவர் என்னிடத்தில் ஏமாந்து என்னிடத்தில் ஏமாந்துட்டு இருக்கிற வரைக்கும் நான் ஏமாத்த தான் செய்வேன். இது எவ்வளவு திமிரான பேச்சு! இந்த பேச்சு கிறிஸ்துவை என்ன செய்தது என்று சொன்னால் அவர் முதுகை சதை முழுவதும் பிக்க பண்ணினது. முள்முடி அவருக்கு தலையிலே கொடுக்கப்பட்ட போது அதில் ஒரு கம்பை வைத்து அடித்த போது, காட்சியின்படி பார்க்கும் போது அடித்த போது அந்த முள் அவருடைய நெற்றியிலிருந்து கண்ணுக்கு உள்ளே பாய்ந்து வந்து ஒரு முள் வெளியே நின்றது. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன ஊக்கு கையிலையோ ஏதோ ஒரு இடத்துல குத்துனா அது வலி போற வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
போற ரோட்ல இதுல நெறிஞ்ச முள்ளு கிடக்குன்னு சொன்னா ரொம்ப கவனமா போறோம். ஆனால் இயேசு பாடுபட போகிறார் என்று தெரியும். ஆனால் இந்தந்த பாடெல்லாம் அவருக்கு இருக்கும் என்று தெரியாது. பாடுக்கு ஆயத்தமானார். அதனால்தான் இந்த பாடு அவருக்கு நமக்கு முன்பு அது பெரிய பாடாகவும் நம்மை மீட்கும்படி அவருக்கு அது லகுவான பாடாகவும் மாறினது. நீங்க மாத்தி பாருங்க. ஒருவேளை இயேசுக்கே அது லேசாய் தெரிந்திருக்குமே ஆனால் நீங்களும் நானும் நம்முடைய சிலுவை நம்ம தான் சுமந்து கொண்டு போகணும். இப்போ புனித வெள்ளி அன்னைக்கு தான் கேட்பாங்க, நான் இனிமே பாவமே செய்ய மாட்டேன், நான் இயேசுவை போல என் சிலுவை சுமந்துக்கிட்டு போட்டுமா? இயேசு சொல்றார், யார் ஒருவர், எந்த ஒரு மனிதன் தனியாக என்னை பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகிறானோ அல்லது விரும்புகிறார்களோ அவர்கள் தங்கள் சிலுவை எடுத்துக்கொண்டு என்ன செய்யணும்? என்னை பின்பற்றி வர கடவன் அல்லது பின்பற்றி வா. இன்னைக்கு நம்மகிட்ட சிலுவை இருக்கா? சிலுவையை சுமப்பதற்கு பலன் இருக்கிறதா? அந்த சிலுவையை சுமப்பதினால் நான் அவரிடத்தில் போவேன் என்கிற நம்பிக்கை இருக்கிறதா? சிலுவையை தொடுவதனால் மரணம் என்பது எனக்கு சிலுவையில் அல்ல, என் இயேசு அவருடைய சாயலாக நான் மரித்தேன் என்று நம்மால் சொல்ல முடியுமா? திரும்பவும் கேட்கிற ஒன்னே ஒண்ணுதான், எப்போ பண்ணுவீங்க, எப்போ செய்வீங்க, எப்போ ஏமாத்துவீங்க? கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். இயேசு சிலுவிலே பாடுகளை அடைந்து சுமந்து கொண்டிருக்கிறார். போர் சேவர்கள் அடிக்கும் அடியை அமைதலோடு பெற்றுக்கொண்டு சுமக்க முடியாத நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் ஒருவராய் சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தள்ளாடினவராய் கொல்கொதாவில் வந்து சேர்ந்தார். இப்போதும் இயேசு எனக்காகத்தான் பாடுபடுகிறார் என்று உணர்ந்தோமா? இயேசு எனக்காகத்தான் மரிக்கும்படி இப்போது அவருடைய கைகளிலும் ஆணிகளில் அவருடைய கால்களிலும் ஆணி அடிக்கப்படுகிறது. அவரை தூக்கி ஒன்றுக்கும் துணை இல்லாததில் தொங்கவிடப்படுகிறார். இப்போதும் இயேசு உங்களையும் என்னையும் சிலுவையில் ஏமாற்ற போகிறாரா? அல்லது சுமை சிலுவையில் அவர் தம்முடைய கைகளையும் காலையும் அடிக்கப்படுவதனால் அவர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாரா? இல்லை, இல்லை. பிலாத்துவினிடத்தில் இயேசுவை கொண்டு வந்து சேர்த்தார்கள்.
பிலாத்து ஜனத்தினுடைய முகத்துக்கு தம்தான் ராஜா என்று நினைக்க வேண்டும் என்பதற்காக இயேசுவை கைவிட்டான். பிலாத்துவுக்கு பின் நின்ற மனைவி சொன்னாள், ஐயா அவர் ஒரு நீதிமான் என்று சொன்னபோது தன் மனதுக்குள் இயேசுவை நீதிமானாக வைத்துக் கொண்டான். ஜனத்துக்கு முன்பு அவரை வேஷத்துக்கு முன்பாக தருவி தரித்து கொடுத்தான். பனிரெண்டு சீஷர்களை தெரிந்தெடுத்தார். இரண்டு சீஷருடைய பெயர் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்துக்கும் தெரியும். மீதம் பத்து சீஷர்களைப் போல வாழ உங்களையும் என்னையும் ஏமாற்றி அழைக்கிறாரா? அல்லது பத்து சீஷர்களைப் போல நீயும் வாழலாம் என்று நமக்கு அறிவுறுத்துகிறாரா? அல்லது பத்து சீஷர்கள் தான் நீயும் என்று நம்மை வஞ்சித்து ஏமாற்றுகிறாரா? கடைசியில் ஏழு வார்த்தையை பேசித்து யோசித்து பார். அந்த ஏழு வார்த்தை அவர் மரணத்தில் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னதை தவிர அதற்கு முன்பு அவர் சொன்ன ஏழு வார்த்தை சிலுவையில் அவர் மொழிந்த திருவார்த்தை அல்ல. வியாகுலத்தில் அவர் பேசின வார்த்தை இன்று உங்களையும் என்னையும் ரட்சிக்கிறது என்று சொன்னால் நம்மிடத்தில் தான் இருக்கிறது எது உண்மையான அன்பு, எது உண்மையான அர்ப்பணிப்பு, எது உண்மையாக நம்மை நேசிக்கும் நாம் நேசிக்கின்ற இயேசுவினுடைய அன்பு என்பது தெரியும்.